அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா G S T, goods and service tax, சரக்கு மற்றும் சேவை வரி. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இந்த இந்த விஷயம் நமக்கு தேவையா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக தேவைங்க. நீங்கள் GST அந்த வார்த்தை தான் சொல்ல மாட்டீங்களே வெளியே, மற்றபடி இந்த விஷயத்தை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க. நீங்கள் காலில் போகிற செருப்புலேருந்து தலைக்கு போகிற ஷாம்பு வரைக்கும் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது இங்கே தான் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். சரி வாங்க, டேக்ஸ் டேக்ஸ் பே பண்ணுறீங்க. அதில் டைரக்ட் டேக்ஸ்னு ஒன்று இருக்குது, இன்டைரக்ட் டேக்ஸ்னு ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது. நீங்கள் நேரடியாக இதுக்கு தான் நீங்கள் டேக்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சு சில டேக்ஸ்லாம் பே பண்ணுவீங்க. ரெண்டாவது, ஒரு ப்ராடக்ட் வாங்கும்போது அதில் மறைமுகமாக சில அமௌண்ட்லாம் போட்டிருப்பாங்க, அது நமக்கு தெரியவே தெரியாது. இன்னைய வரைக்கும் அந்த டேக்ஸ் நம்ம பே பண்ணிட்டு தான் இருக்கோம், அது உங்களுக்கே தெரியாது. அப்படி தான் போயிட்டுருக்கோம். அதெல்லாம் மறைமுகமாக இருக்கனால இன்டைரக்ட் டேக்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த GST இருக்குல்ல, அது வந்து இன்டைரக்ட் டேக்ஸில் உள்ளது. இந்த இன்டைரக்ட் டேக்ஸில் GST மெத்தட் வந்துருச்சுன்னா ஏகப்பட்ட டே டேக்ஸ் டெக்னி அந்த மெத்தட்ஸ்லாம் அடிபட்டுரும். இது ஒரு ஸ்டேபிளான ஒரே ஈவனாக மெத்தட் தான் GST. நம்ம ரெகுலராக ஒரு ப்ராடக்ட் நம்ம கைக்கு வருது, ஒரு சோப்பு வருது, ஒரு பேனா வருது அப்படின்னு ஒரு சின்ன ப்ராடக்ட் எடுத்துட்டாலும் அதுக்கும் இதுதான். ஒரு ட்ரெஸ்ஸு வருது, இதை விட கார் வருதுன்னு இதை விட பெரியதுக்கு போனீங்கன்னாலும் இந்த மெத்தடு தான். மேனுஃபேக்சர் ஆகுது, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வருது, ஹோல்சேலுக்கு போடுது, ரீட்டைலருக்கு வருது, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துருக்கிறது சைக்கிள். சைக்கிளுக்கு தேவை என்னென்னா பிளாஸ்டிக்கும் இரும்பு, கொஞ்சம் இரும்பு பிளாஸ்டிக் இந்த ரெண்டு தான் வேணும் நமக்கு. அந்த இது வந்து மேனுஃபேக்சரில் வந்து அதை வச்சு அதை தான் ரா மெட்டீரியலாக வச்சு சைக்கிளை மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. பண்ணுறாங்களா? பண்ணும்போது அந்த கம்பெனியில் லேபர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ப்ளஸ் ப்ராஃபிட் எல்லாம் சேர்ந்து தான் மேனுஃபேக்சரிங்கில் உள்ள அமௌண்ட்டு பே போடுவாங்க. இப்போ ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டின்னு போட்டிருக்காங்கல்ல, அது என்னன்னா ஃபஸ்ட்டு ஃபிஃப்டியில் கரெக்டாக எல்லா ரா மெட்டீரியல் வித் சைக்கிள் ஃபுல்லாக மேடானதுக்கு அமௌண்ட்டு ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி, இன்னொரு ஃபிஃப்டி இருக்குல்ல, அதில் என்னென்ன இருக்குன்னா இந்த லேபருக்கு உள்ள சேலரி ப்ளஸ் ப்ராஃபிட் சேர்ந்து ஒரு fifty, fifty plus fifty hundred. இந்த சைக்கிளோட ரேட் ஹண்ட்ரட் அந்த கம்பெனிக்காரன் எடுத்து வெளில வைப்பான். டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த சைக்கிளை வாங்க போகும்போது அதுக்கு டென் பர்சன்ட், அதாவது நாம் இப்போ ஒரு ஒரு அமௌண்ட் ஒரு பர்சன்டேஜ் எடுத்திருக்கோம், டென் பர்சன்ட் டேக்ஸ் நம்ம இப்போ எடுத்திருக்கோம் எக்ஸாம்பிளுக்கு. அப்படி பார்த்தோம்னா டென் ஹண்ட்ரடுக்கு டென் பத்து ரூபா, நூற்றி பத்து ரூபாய்க்கு அந்த சைக்கிளை வாங்கிட்டு வந்துடுவோம். யாருன்னா டிஸ்ட்ரிபியூட்டர். வாங்கிட்டு வந்து இவர் என்ன பண்ணுவார், இருபது ரூபா ப்ராஃபிட் வைப்பார். நூற்றி பத்து ப்ளஸ் இருபது is equal to நூற்றி முப்பது ரூபா. ஓ நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்கி இவர் ப்ராஃபிட் வைக்கிறார் டுவெண்ட்டி ருபீஸ், அப்போனா ஒன் தேர்ட்டி ஆகிடுது. இப்போ ஹோல்சேலர் அந்த சைக்கிளை வாங்க போகிறார், எவ்வளோ ரூபாய்க்கு? ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வாங்க போகிறாரு. ஆனால் அதுக்கு டேக்ஸ் டென் பர்சன்ட் போடுறதுனால தேர்ட்டின் ஆகிடுது. One thirty plus thirteen is equal to one forty three ஆகிடுது.
திரும்பி அதே ஸ்டெப்பை தான் பண்ணுறாரு. ஒன் ஃபார்ட்டி த்ரீக்கு ஹோல்சேலர் வாங்கி டுவெண்ட்டி ருபீஸ் இவர் ப்ராஃபிட்டை வச்சு ஒன் சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ் ஆகிடுது. அந்த ஒன் சிக்ஸ்டி த்ரீயை நாம் வந்து வாங்க போகும்போது அதுக்கு tax ten percent sixteen point த்ரீக்கு போட்டு நாம் கடைசியாக வாங்குறது, நாம் வாங்க போகிறது எவ்வளோனா one nine one seventy nine point த்ரீக்கு வந்து நிற்கிது. அதை என்ன பண்ணுறாங்க நம்ம கடைக்காரவங்க, அவங்க ஒரு அவங்கள்ட்ட அவங்க ஒரு டீலராக தானே இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு twenty twenty percent twenty rupees அவங்க ப்ராஃபிட் வைக்கிறாங்க. வைக்கும்போது ஹண்ட்ரட் நைன்ட்டி நைனுக்கு வந்துடுது. இந்த இடத்துட்ட வருது. இது வந்து நாம் லோக்கல் லோக்கலில் உள்ள கடைக்காரங்க இருபது ரூபா வைக்கிறது. நாம் ஹோல்சேலில் வாங்கினா ஒன் செவன்ட்டி நைனுக்கு வாங்கிடலாம். இல்லையா நம்ம ஊரில் கடை சொல்லுவாங்களே ஹோல்சேலில் வாங்கினா கம்மியாக இருக்கும்ன்ட்டு, இந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இது வந்து லோக்கல் கடையில் வந்து இருபது ரூபா ப்ராஃபிட் வைக்கிறாங்க. அதில் வைக்கும்போது அதுக்கும் நம்ம டேக்ஸ் பே பண்ணி தான் டூ ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி, அதாவது டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்குறோம் அந்த சைக்கிளை. நீங்கள் பார்த்தீங்கன்னா டேக்ஸுக்கே டேக்ஸ் பே பண்ணிகிட்டே வந்திருப்போம். ஹண்ட்ரட்ல இருந்திருக்கும், ஹண்ட்ரட் அண்ட் டென்னு, ஹண்ட்ரட் டென்னுக்கு நம்ம டேக்ஸ் பே பண்ணிட்டோம்ல. ஆனால் திரும்பி என்னன்னா ஒன் ஃபார்ட்டி த்ரீக்கு ஒரு டேக்ஸ் இருக்கும். செவன் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி நைனுக்கும் ரெண்டு டேக்ஸும் சேர்த்து தான் நம்ம பே பண்ணியிருப்போம். இப்போ கடைசியாக நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்திருக்குல்ல. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் உள்ள டேக்ஸை நம்ம தலையில் தான் விடிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து கரண்ட் சிஸ்டத்தில் இருக்குது. அடுத்த சிஸ்டம் GST சிஸ்டத்துக்கு இப்போ போவோம். சேம் ப்ராசஸ் தான். ஃபிஃப்டி ருபீஸ் என்ன சொன்னால் மேனுஃபேக்சர் ஆகுது அந்த சைக்கிளு, ப்ளஸ் லேபர் காஸ்ட்டும் ப்ராஃபிட்டும் வச்சு ஒரு ஃபிஃப்டி, அது ஹண்ட்ரட் ஆகுதுல்ல. இதில் என்ன GST சிஸ்டத்தில் என்ன எடுத்துக்கிறாங்கன்னா அந்த ப்ராஃபிட்லேருந்து ஃபைவ், அந்த பர்சன்டேஜில் ஃபைவ் எடுத்துக்கிறாங்க. அடுத்தது இதுக்கு போகுது டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அதே ஹண்ட்ரடு ப்ளஸ் டுவெண்ட்டி, டுவெண்ட்டி யாரு அது எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் வச்சுருக்கான். அந்த டுவெண்ட்டிலேருந்து டென் பர்சன்ட்னா டூ, அது தனியாக போயிடுது. இவன் ப்ராஃபிட் வச்சுருக்க அமௌண்ட்டு மட்டும்தான் வருது, நமக்கு டேக்ஸ் அமௌண்ட்டு இங்கே ஆட் ஆகாது. One twenty plus twenty, twenty வந்து profit amount equal to one forty ஆகிடுது. அந்த இதில் வர ப்ராஃபிட் அமௌண்ட்லேருந்து டென் பர்சன்ட் அதுவும் இதுக்கு ஆகிடுது. அடுத்தது ரீட்டைலருக்கு வர்றது ஒன் ஃபார்ட்டிக்கு வந்துடுது. ஒன் ஃபார்ட்டிக்கு வந்தால் டுவெண்ட்டி ருபீஸ் எது ப்ராஃபிட் வச்சுருக்காரு, அந்த ப்ராஃபிட்டும் ப்ராஃபிட்லேருந்து தான் டேக்ஸ் அவங்க பே பண்ணிடுறாங்க. நமக்கு எந்த இதுவும் இல்லை, நாம் வாங்கும்போது நம்மளோட டேக்ஸ் மட்டும் கட்டினா போதும். இப்போ ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வந்துருச்சு. ஆனால் நாம் கரண்ட் சிஸ்டத்தில் டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி கிட்ட பே பண்ணுறோம். இப்போ GST வந்துட்டால் ஒன் சிக்ஸ்டி. இதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா நம்ம டேக்ஸுக்கே டேக்ஸ் கட்டவே மாட்டோம். உங்களுக்கு பார்த்தாவே புரியும். நம்ம கரண்ட்டில் வந்து டேக்ஸுக்கே டேக்ஸ் கட்டிகிட்டு இருந்தோம். ஆனால் GST யில் டேக்ஸுக்கு டேக்ஸ் கட்ட மாட்டோம். ப்ராஃபிட்டுக்கு அவங்க அவங்களோட ப்ராஃபிட்டுக்கு அவங்க டேக்ஸ் கட்டுறாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இந்த பர்சன்டேஜ் சொன்னேன்ல, இந்த பர்சன்டேஜ் எப்படி GST யில் இருக்குன்னா ஒரு நாலு மெத்தட் இருக்குது. Zero percent, five percent, twelve percent and eighteen percent, twenty eight percent. இதெல்லாம் அந்த ப்ராடக்ட்டுக்கு தகுந்தாப்புல அந்த பர்சன்டேஜ் வரும்.
ஃபார்முலாலாம் பார்த்தோன்னே பயப்படாதீங்க, இது சாதாரண வேர்ட்ஸ் தான். GST உங்களுக்கு தெரியும், குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ். அதுக்கு எப்படி போகுது அமௌண்ட்டு அப்படின்னு தான். இதில் கன்ஃபார்மாக ஒரு இருக்கிறது என்னென்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இதனால் ப்ராஃபிட் தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எப்படி நடந்தாலும் ப்ராசஸ் அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அமௌண்ட்டு போகும். அதுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் GST ப்ளஸ் அதுக்கப்புறம் state government or intermediate between the state government, அந்த ப்ராசஸ் நடக்கும்போது ஐஜிஎஸ்டி.
இந்த பிரச்சனைனால தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை அப்போஸ் பண்ணுறது. நம்ம ஸ்டேட்டில் ஏகப்பட்ட ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் ஆகுது. அதே மாதிரி இந்த ப்ராடக்டை அதர் ஸ்டேட்டில் தான் நிறைய பிஸ்னஸ் ஆகிட்டுருக்கு. அப்படி பார்க்க போகும்போது நம்ம ஸ்டேட்டுக்கு இதனால ப்ராஃபிட்டே இல்லை. இதனால் ஒரு பர்சன்ட் கூட நமக்கு கைக்கு வரப்போகிறதில்ல கவர்மெண்ட்டுக்கு. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் எந்த ஸ்பாட்டில் பிஸ்னஸ் நடக்குதோ அந்த ஸ்டேட்டுக்கு தான் அந்த அமௌண்ட் போகுது. அதை தான் எதிர்த்து பண்ணிகிட்ருக்காங்க. இது வரைக்கும் ரெண்டு பர்சன்ட் டேக்ஸ் ரெண்டு பர்சன்டேஜ் போட்டதுனால மூவாயிரம் கோடி வருமானம் நம்ம கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. அதை அப்படியே இழக்கிற சூழ்நிலை வந்துடும் GST வந்தோடனே. ரெண்டாவது, இந்த GSTக்குள்ளே வராத சில ப்ராடக்ட்ஸ் அண்ட் டேக்ஸஸ் இந்த இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க, இதெல்லாம் கிடையாது, GSTக்குள்ளே வராது. GST தான் பெட்டரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக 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 எல்லாமே யாருக்குமே பெரிய லாஸ். சில ப்ராடக்ட் நம்ம அதிகமாக தான் இருக்கும், சில ப்ராடக்ட்டு கம்மியாக தான் இருக்கும், அப்படி தான் போகும். ஆனால் ஒரு ஸ்டேபிளான ஒரு டேக்ஸ் இருக்கும். நன்றி.